பாப்பா இந்த இருக்குடா, இது திருட்டு வண்டி. அது
இல்லைங்களா?
ஆ ஆமாம் சார்.
திருட்டு வண்டி. அது
ஒரே ஒரே நிமிஷம் லைனில் இருங்க. ஐயா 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 இல்லைங்களா?
இப்போ லாக் ஆகிட்டுக்குது.
அந்த வண்டி இல்லைங்களா? கம்ப்ளைண்ட் எதுவும் இல்லைங்களா?
அவர் வந்து ஒரு தடவை இதை பார்க்க சொல்லுங்க.
ஆ, உங்களை நேரில் வந்து இங்கே டிஎஸ்பி ஆஃபீஸில் அந்த வண்டி இங்கே பார்க்க சொல்கிறாரு.
எல்லாத்தையும் வந்து பார்க்க. இல்லை உடஞ்சிருக்கா? எடுக்க எடு எடுக்கிறியாப்பா?
எதனா காலியாக தான் நீங்கள் என்ஜின் நம்பர் சேஸ் நம்பர்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்காங்க.
இதே எடுக்குது. இது லாக் ஆகிட்டுக்குதுப்பா. இப்போ வண்டி எப்படி ஓடிக்குவ?
இங்கே ஓட
சார் இன்னொரு ஆள் வேணும் சார் கூட.
கூட இன்னொரு ஆள் வேணும்.
நீ டெமோ பண்ணு இந்தா.
சொல்லு, யாரும் செய்வான்
பார்த்துட்டு
வாயில் சொல்லு.
சொல்லு.
நீங்கள் வந்து பார்த்துட்டு
பிடிச்சிட்டு
அப்படியே எடுப்பா, அதை கால் எடுப்பா.
பார்த்துக்கலாம். பெரிய வண்டி கேடிஎம்மு ஏதோ ஏதோ ஒரு வண்டி ஆர் ஒன் ஃபைவ் போச்சுன்னு சொன்னீங்களா நீங்கள்? ஆர் ஒன் ஃபைவ் இங்கே இருக்குது, இங்கே டிஸ்கஸ் பண்ணுங்க.
அந்த சைடு ஒருத்தர் இழுத்தா அப்படியே வந்துடும் சார்.
அங்கே வந்து
அந்த சைடு இழுத்தாக்கா நான்
ஆ பண்ணு ராஜேஷ், நீ கூட இரு.
ஹேண்ட்லாக் ஓடியும்.
பண்ணட்டுமா?
இந்த பக்கம்
ஓகே,
நீ தலை பாப்பா.
இந்த இந்த சைடு விடுற
வச்சிடாத.
சார் கொஞ்சம் இருங்க சார்.
விடுற இல்லை ஒன்ஜிட்டால் திருப்பி
கூட.
அவ்வளோதான் முடிஞ்சுது.
ஓஹோ.
ஒரு கையிலே முடிச்சிட்டேன் கதையை.
அப்புறம் இது சரி, இது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது?
வச்சிட்டா கூட
இந்த இடத்துல வந்து போய் இந்த இடத்துல வந்து பெண்ட் ஆகிடும் சார்.
கட் பண்ணு, செய்யு.
இந்த இடத்துல பெண்டு வந்து மேலே வந்துடும் சார்.
கவர் பண்ணு. ஆ
இது ஆயிடுச்சு, இப்போ பெண்ட் ஆயிடுச்சு சார். இது அவன் ஹேண்ட்லாக் வந்து ஃப்ரீ ஆகி ரிலீஸ் ஆகி ஃப்ரீ ஆகிடும் சார்.
ஆ ரிலீஸ் ஆகிட்டு. சரி, அப்புறம்
அப்புறம் இந்த இந்த கீக்கு நேராக வந்து ஒரு ஒயர் வரும் சார்.
எடு, கழு எடு.
எடுங்க சார், விட்டுரு போகிறீங்க.
சார் இது பிடிங்க சார்.
ம்
இல்லை இல்லை, அங்கே கட்டிங் இது திருப்புளி கொடுங்க சார்.
இந்த கீக்கு நேராக வர ஒயர் இந்த இதை கட் பண்ணிவிட்டு சார் இதை முறுக்கிட்டா ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆ எதை கட் பண்ணணும்? ஒன்றரை லட்ச ரூபா சொத்து ஒரு உதையில வீணா போகுதுடா. ஆ, இது கட் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுப்பா. எங்கே ஸ்டார்ட் ஆகுது? வெரி குட்ரா. ரைட், ஓகே, வச்சுக்கப்பா.